ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு சில்லி தான் பார்க்க போகிறீங்க, காலிஃப்ளவர் சில்லி. இந்த மாவு வந்துட்டு கவிதா கவிதா வேர்ல்ட்ஸ் தானே, கவி வேர்ல்டு கவி வேர்ல்டு சேனல்லேருந்து நம்ம இந்த மாவு வாங்கியிருக்கோம். மாவு எப்படி இருக்குன்னு நான் யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்குங்க. இப்போ நம்ம இது இந்த மாவு யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சில்லி மாவு யூஸ் பண்ணி தான் வந்துட்டு சில்லி போட போகிறோம். காலிஃப்ளவர் சில்லி தான் போட போகிறோம். காலிஃப்ளவர் சில்லிக்கு வந்துட்டு காலிஃப்ளவர் நல்லா வெட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறோம்னா, காரத்துக்கு தேவையான ஒரு வரமிளகாத்தூள் கொஞ்சம், ஏன்னா ஸ்பைசஸ் வந்து அதில் கொஞ்சம் காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு சமையல் செஞ்சாலுமேங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கிளார் அடிக்குது.
நல்லா இருக்கா? நாற்பது ரூபா. சால்ட்டு கொஞ்சம் அந்த மாவில் கொஞ்சம் இருக்கும். நம்ம இந்த வரமிளகாத்தூள்லாம் சேர்க்கறதுனால கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மாவு இதிலே கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்காமா, எதுவுமே சேர்க்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் காரத்துக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன்.
இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு.
இப்போ கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இப்போ நம்ம எண்ணெயில் போடுறப்ப பார்க்கலாம்.
ம் சொல்லு சொல்லு.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, மாங்காய் பச்சடி தான் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி மாங்காய் பச்சடி வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்குங்க. நிறைய எல்லாரோட விசேஷத்துலையுமே இந்த மாங்காய் பச்சடின்றது ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. மதுரை மதுரை சைட்லலாம் நம்ம காதுகுத்துக்கு வச்சோமா?
கல்யாணத்துல எல்லாம் மேக்ஸிமம் அதுதான் வைப்பாங்க.
ஆ, காதுகுத்துக்கு செம்மையாக இருந்துச்சு, அல்வா மாதிரி பண்ணியிருந்தாங்க மாங்காய் பச்சடி.
முன்னையெல்லாம் வந்து ஸ்வீட்டுக்கு பதிலாக மாங்காய் பச்சடி தான். இப்போ தான் எல்லாம் ஸ்வீட்டு.
எங்கள் கல்யாணத்துக்கும் மாங்காய் பச்சடி வச்சாங்க, காது பசங்க காதுத்துக்கும் மாங்காய் பச்சடி வச்சோம். இன்றைக்கி மாங்காய் பச்சடி தான் அந்த சீசனில் தான் நம்ம அந்த சாப்பிட்டுக்கிற முடியும். அதனால் இன்றைக்கி மாங்காய் பச்சடி ரெசிபி தான் நான் செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, மாங்காய் மாங்காய் வந்து நல்லா தோல் சீவிக்கங்க. அதாவது மாங்காலே பார்த்துட்டிங்கன்னா கிரேப் மாங்கான்னு சொல்லுவாங்க, நாட்டு மாங்காய் பெருசு பெருசாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாங்காய் பாருங்க, ஆ இந்த மாங்காயில தாங்க பச்சடி போடணும். நீங்கள் பாட்டுக்கு வேற மாங்காயெல்லாம் போட்டுறாதீங்க, அதெல்லாம் புளிப்பு தட்டும். இந்த மாங்காய் தான் கொஞ்சம் இனிப்பாக, ஆ கொஞ்சம் இனிப்பு சுவை உள்ள மாங்காய் வந்துட்டு இந்த மாங்காய் தான்.
டேஸ்ட்டு டேஸ்ட் வரும்.
இந்த மாங்காய் வந்துட்டு ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு மாங்காய் நல்லா தோல் சீவிக்கோங்க. மேலே இந்த க்ரீன் கலர் தோல் இருக்குது பார்த்துருக்கீங்களா? இந்த க்ரீன் கலர் தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம காய் சீவுவோம் பார்த்துக்கிங்களா, அதை வச்சு நான் நல்லா சீவி வச்சுருக்கேன்.
சீவிட்டு கழுவி வச்சாச்சு.
சீவி நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ அதுக்கு என்னென்ன தேவைன்னா, பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. கடுகு கடுகு சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை, அப்புறம் வெல்லம். இதுதான் மெயினு. இவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம கடுகு அடுப்பு ஃபுல்லாக வச்சிருக்கோம். சீரகம், கடுகு நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. அது நல்லா ஒரு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய் பச்சடியில் அந்த கடுகு சாப்பிட்றப்ப. என்ன கசகசன்னு இருக்குன்னு நினைப்பீங்க. கசகசன்னு இருக்குன்னா கோயிலுக்கு வந்துட்டு கோயில் போகிறாங்க, மாலை போட்டுட்டு கோயிலுக்கு போகிறாங்களா, அதனால கொஞ்சம் டிஷ் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கசகசன்னு இருக்கும்.
யார் கோயிலுக்கு போகிறது?
அதுலேயுமே ரெசிபி என்னோட தம்பி போகிறான், திருச்செந்தூர் கோயிலுக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறான், முருகரை பார்க்க போகிறான்.
எங்கே போகிறாரு? மாலை போட்டு
My favourite கடவுள். இப்போ நிறைய பேத்துக்கு ஃபேவரட் முருகராக தான் இருக்காரு. இப்போ வெயிலில் போயிட்டு வந்துட்டு ஜூஸ், வெயில் டைம்ல வந்துட்டு இந்த பழம்லாம் ரொம்ப சீப்பாக இருக்குது. முலாம்பழம்லாம் ரொம்ப எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி பழமும் நல்லா சாப்பிடுங்க. தண்ணி பழத்தை தான் நல்லா ஆப்பு வச்சு விட்டாங்க. ஆ பாவம், ஊசியை போடுறாங்க அதை போடுறாங்கன்னு சொல்லிட்டு தண்ணி பழமே யாருமே வாங்க மாட்டேன்றாங்க. காரத்துக்கு பச்சை மிளகா ஸ்வீட்டாக இருக்கிறதா நல்லா இருக்கும் கொஞ்சம். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த மாங்காய் போட்டோம், சீச்சு வச்சிருக்க மாங்காய். இந்த காய் சீவுறம் பாருங்க, அதை வச்சே சீவுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அருமை கத்திரியெல்லாம் வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டு இருக்காதீங்க. காய் சீவியை வச்சு சீவுனீங்கன்னா நல்லா லேஸ் லேஸாக விழுவும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, உப்பு கொடுத்து ஓகே, ஜாடி நல்லா இருக்கு.
நல்லா பாருங்க, நல்லா மசிஞ்சிருச்சு. இன்னுமே நல்லா கரைய விடலாம். ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி எடுத்துப்பேன். எங்க வெல்லம் எங்க?
நான் வச்சுக்கிறேன்.
இவ்வளோ வெல்லமா?
போட்டது மட்டும் கொஞ்சம் ரசத்துக்கு
தேவையில்லை. தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும்.
ரசத்துக்கு போடு, ரசத்துக்கு.
ரொம்ப இனிப்பாக தெரியும்,
தெளிவாக தெரியும்.
தெளிவாக தெரியுதா?
தெரியும்.
தெரியலையா? மாங்காய் பச்சடி நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ம்
நல்லா மாங்காய் செடி மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றோம்.
ம் ரெண்டாவது ரவுண்டு போடுறாங்க. ஃபஸ்ட் ரவுண்டு போட்டு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு நல்லாயிருக்கு.
நல்லா தான் இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது.
இன்னும் சாப்பிட்டு பார்க்கல, ஏன்னா சாமி கும்பிட்றதுனால சாப்பிடலை. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடணும்.
சுடுவோம்.
சொல்லலையா? துணி எடுத்துக்க இருவர்.
கீழே கீழே இப்படி இங்கே பாரு.
வண்டி எடுக்கணுமா? வண்டி எடுக்கணுமா? வாங்க.
தப்பு பண்ண முடியாது. ஓகே, வச்சு விட்டார் ஆப்ப.
நானும் அப்படி தான் தெரியாமல் ஏகப்பட்ட டைம்.
தெரியாமனா உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கல.
சாயந்தரம் அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்க மாட்டேன், நானும் மறந்துட்டேன்.
மாப்பிள்ள என்ன அது மாலை போட்டு ட்ரெஸ்ஸா?
திரும்ப திரும்ப
ஆ, வெறும் ட்ரெஸ் தானே?
காசு இருக்கு வர
ட்ரெஸ்ஸா?
இந்தா, சும்மா கொடுக்கக்கூடாது.
வேண்டாம் வேண்டாம், விடுங்க.
இரு வர இரு வர இரு வர வேண்டாம் வர.
ஆ, டேய், முந்நூற்றம்பது ரூபாய்க்கு
மூணு சட்டை எடுத்துட்டு வந்துருக்கேன்டா வெண்ணெய்.
மூணு சட்டை,
இந்தா நீ நூறுரூவா.
மூணு சட்டையா?
ஆ வாங்கடா, கூட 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 மாமா கூட.
மாலை போட்டா அப்ப வார வாரம் மட்டும் மாலை போட்டு.
சரி சாப்பிடுங்க, மதனம் சாப்பிட சொல்லு.
போட்டேன் அன்னைக்கு மாலை போட்டு.
சாப்பிட்டு சாப்பாடு என்ன செல்லு மங்களாக தெரியுது இல்லையா? இப்போ தான் செம்மையாக தெரியுது. மாமா சாப்பிடணும் சாந்தனே.
போட்டீங்க, நீங்க போட்டீங்க, டிக்கெட் போட்டீங்க, கியூஆர் கோடு அனுப்பல.
ரெசிபி
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா எல்லா காயுமே போட்ட கலவை சாம்பார், சாப்பாடு, ரசம், தக்காளி ரசம், காலிஃப்ளவர் சில்லி, அப்புறம் என்னது மாங்காய் பச்சடி, மாங்காய் பச்சடி, அப்புறம் பீன்ஸ், பீன்ஸ் இல்லை முட்டைக்கோஸ் வந்து கேரட் போட்டு பருப்பு போட்டு கூட்டு வச்சிருந்தேன். அப்புறம் தயிர், அப்பளம், பருப்பு பாயாசம். இன்னைக்கு முருகருக்கு வந்துட்டு விரதம் விட்டதுக்கு வந்துட்டு இதெல்லாம் செஞ்சிருக்கோம் நம்ம வீட்டில்.
எதுக்காக வரலாம்?
தம்பி பயவுல வந்து கோயிலுக்கு போகுது, மாலை ஓட்டு இருந்துச்சு, அதனால விரதம் இன்னைக்கு ஃபுல் டே விரதம். இப்பதான் விரதம் விடுறோம் பாவம். மணி எத்தனை மணி? ஏழை ஏழை முக்கால் ஆயிடுச்சு. காலைல இருந்து விரதம் பாவம்.
சரி ரெசிபியை காமி.
ஒயிட் ரைஸ், சாம்பார், பாயசம், கோஸ்.
வாங்க வாங்க.
தயிர், காலிஃப்ளவர் சில்லி, மாங்காய் பச்சடி,
ம் போய் உட்காரு உட்காரு போய் உட்காருங்க.
ரசம். Chicken chicken chicken.
பொண்ணுக்கு சாமி கும்பிட்டீங்களா? ஆமாம்.
மாப்பிள, நம்ம போய் முருகனை பார்த்துட்டு வா.
ம்
ஆமா, இல்ல வெள்ளை சட்டை தேய்ச்ச சட்டைலாம் உனக்கெல்லாம் தேய்ச்ச சட்டை கேட்குது.
சாமி கும்பிட்டு வா. சரி வா, சாமி கும்பிட்டு வா.
வா.
ம் சாமி கும்பிடு. நல்லா கும்பிடு. எப்படி கும்பிடணும்? சாமியை காப்பாற்று, நல்ல வழி கொடு, நல்லா படிக்கணும். ஆ தொட்டு கும்பிடு. ஆ ஓகே ஓகே. துண்ணூறு பூசு, பட்டை போடு. ஓகே போங்க.
நல்லா இருக்கா எல்லாமே? உப்பு காரமெல்லாம் இருக்கா?
நல்லா உட்காரு, வேட்டி மடக்கி. ஆ உட்காரு. காலில் பாரு மண்ணை. சரி உட்காரு. இலைய பக்கத்தில் வை. சரணே பக்கத்தில் உட்காரு. ஆ சரணே சாப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லு. சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சாப்பிடு.
சாப்பிடு. சுடுதா? ஃபேன் போடவா?
உப்பு காரமா கரெக்டா இருக்கா எல்லாத்துலயும்?
ஓகேவா? முடிச்சுக்கலாமா? ஆ.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.